இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றதான் இங்கே நான் கேட்டுக்கிறேன் சரி ஓகே இதுக்கு இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா அந்த கல்வி வந்து பொதுப்பட்டியலேருந்து மாநிலப்பட்டியலுக்கு கொண்டு வரணும் ஒருவேளை ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வாக இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும் இப்போ இப்போ இருக்கிற அந்த பொது பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்ன தான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஒன்றிய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இந்த ஒரு சில இந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் இருக்குல்ல எய்ம்ஸ் ஜிப்மர் பிஜிஐ இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணால் அவங்க வந்து அந்த நீட் எக்ஸாம் நடத்தணும்னா நடத்திக்கலாம் பட் இங்கே வந்து அந்த பிரச்சனை என்னன்னா இது வந்து என்னுடைய ஒரு ஒரு சஜஷன் தாங்க இது நடக்குமா உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும் அப்படியே நடந்தாலும் அதை விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் ஸோ அதனால இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய சஜஷனை வந்து உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் இதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு கருத்து நீட்டை பற்றி ஸோ மற்றபடி வேற ஒன்று எல்லாம் வந்திருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் லேர்னிங் இஸ் ஃபன் எஜுகேஷன் இஸ் செலப்ரேஷன் ஜாலியாக படிங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க இந்த உலகம் ரொம்ப பெருசு ரொம்ப ரொம்ப பெருசு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளோ இருக்கு அவ்வளோ கொட்டி கிடக்கு அதனால ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம் அதை என்னன்னு தேடி கண்டுபிடிங்க கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி இதுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசு அந்த கால தாமதம்லாம் எதுவும் செய்யாமல் தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இதை சீக்கிரமாகவே இதை சால்வ் பண்ணணும் அப்படின்றத இங்க நான் கேட்டுக்கிறேன் சரி ஓகே இதுக்கு இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னா அந்த கல்வி வந்து பொதுப்பட்டியல் இருந்து பட்டியலுக்கு கொண்டு வரணும் ஒருவேளை ஒருவேளை அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா ஒரு இடைக்கால தீர்வா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் சிறப்பு பொதுப்பட்டியல் அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை அதில் சேர்க்கணும் இப்போ இப்போ இருக்கிற அந்த பொதுப்பட்டியல் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் அந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளுக்கு என்ன தான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அதனால் மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஒன்றிய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு இந்த ஒரு சில இந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் இருக்குல்ல எய்ம்ஸ் ஜிப்மர் பிஜிஐ இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வேணால் அவங்க வந்து அந்த நீட் எக்ஸாம் நடத்தணும்னா நடத்திக்கலாம் பட் இங்கே வந்து அந்த பிரச்சனை என்னன்னா இது வந்து என்னுடைய ஒரு ஒரு சஜஷன் தாங்க இது நடக்குமா உடனே நடக்காதுன்னு எனக்கு தெரியும் அப்படியே நடந்தாலும் அதை நடக்க விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் ஸோ அதனால் இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய சஜஷனை வந்து உங்ககிட்ட அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் இதுதான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு கருத்து நீட்டை பற்றி ஸோ மற்றபடி வேறு ஒன்று இல்லை வந்திருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் லேர்னிங் இஸ் ஃபன் எஜுகேஷன் இஸ் செலப்ரேஷன் ஜாலியாக படிங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க இந்த உலகம் ரொம்ப பெருசு ரொம்ப ரொம்ப பெருசு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவ்வளோ இருக்குது அவ்வளோ கொட்டி கிடக்கு அதனால் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணாலும் எதுவும் ஃபீல் பண்ணிடாதீங்க அப்படின்னா கடவுள் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம் அதை என்னன்னு தேடி கண்டுபிடிங்க கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்